தமிழில் வளர்ந்து வரும் நடிகைகளில் மிகவும் முக்கியமானவர்தான் நடிகை கீர்த்தி சுரேஷ். பொதுவாக நடிகைகள் பலரும் பல திரைப்படங்களில் நடித்த பிறகுதான் ஓரளவு மக்கள் மத்தியில் வரவேற்பையே பெறுவார்கள். ஆனால் ஒரு சில திரைப்படங்களிலேயே மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றவர்தான் கீர்த்தி சுரேஷ். ரஜினி முருகன் திரைப்படத்தில் இவருடைய கதாபாத்திரத்திற்கு நல்ல வரவேற்பு இருந்தது. படத்திலும் முக்கியமான கதாபாத்திரமாக கதாநாயகி கதாபாத்திரம் இருந்தது. இதனைத் தொடர்ந்து இவர் நடித்த தொடரி, ரெமோ போன்ற திரைப்படங்கள் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. ஆனால் தொடரி மற்றும் பைரவா ஆகிய இரு திரைப்படங்களில் நடித்த போது அதிக அளவு எதிர்மறையான விமர்சனங்களுக்கும் உள்ளானார் கீர்த்தி சுரேஷ். இதனைத் தொடர்ந்து கீர்த்தி சுரேஷ் நடிப்பு திறனை வெளிப்படுத்தும் விதமாக நடித்த திரைப்படம்தான் மகாநதி. இந்த திரைப்படம் தமிழில் நடிகர் தினமும் என்ற பெயரில் வெளியானது. இந்த படத்திற்கு கிடைத்த வரவேற்பு காரணமாக மீண்டும் அதிக வரவேற்பை பெற்ற கீர்த்தி தமிழ் சினிமாவில் அதிக பட வாய்ப்புகள் கிடைத்தது. அதே சமயத்தில் அவருக்கு தெலுங்கு சினிமாவிலும் நிறைய பட வாய்ப்புகள் குவிந்த வண்ணம் இருந்தன. ஆனால் தெலுங்கு சினிமாவில் உள்ள பிரச்சனை என்னவென்றால், கவர்ச்சிக்கு தெலுங்கு சினிமாவில் அதிக மதிப்புண்டு. ஆனால் நடிகைகள் கண்டிப்பாக கவர்ச்சியாக நடிக்க வேண்டும் என்கின்ற நிலைமையும் இருக்கின்றது. இதனால் தெலுங்கு பக்கத்தில் பெரிதாக கவர்ச்சி காட்டி நடிக்க ஆரம்பித்தார். தமிழில் மட்டும் கவர்ச்சி காட்டாமல் இருந்ததும் பல ரசிகர்களுக்கு அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையுமே கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து தற்சமயம் எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் நடிப்பதற்கு தயாராக ஒரு நடிகையாக கீர்த்தி சுரேஷ் இருக்கிறார். சமூக வலைத்தளங்களில் கொஞ்சம் கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டும் வருகிறார் கீர்த்தி. அந்த வகையில் இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்களுக்கு அதிக வரவேற்பும் கிடைக்கின்றன. தற்போது இவர் ஒரு ஆட் ஷூட்டில் நடித்திருக்கிறார். அதில் தன்னுடைய முன்னழகு பிதுங்கி எடுப்பாக தெரியும் விதமான ஃபோட்டோ ஷூட் ஒன்றில் கவர்ச்சியாக இருக்கிறார். இதை வெளியிட்டுள்ள அவருடைய சமூக வலைத்தளமான இன்ஸ்டாகிராமில் ரசிகர்கள் கண்ணா பின்னாவென்று இவரை வர்ணித்து கவிதைகளாய் எழுதி தள்ளுகின்றனர். கீர்த்தி சுரேஷை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படிடா 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.